Nigazh நேயர்களுக்கு வணக்கம். ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு வந்து ஒரு படத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஜித்தன் ரமேஷ் நடிப்பில் வெளிவந்திருக்க route number 17. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, ஒரு வழக்கமான ஒரு மசாலா கதை தான். ஒரு 10 வயசு பையன், அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் கண்ணு முன்னாடி வந்து அப்பா அம்மா கொல்லப்படுறாங்க. அந்த வில்லன் டீமை 15 வருஷம் கழிச்சுட்டு இவர் வந்து பழி வாங்குறார். இதில் என்ன அப்படின்னா, அந்த 10 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இவர் எங்கே வாழ்ந்தார், என்ன ஏது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் படம். இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமான படம். இவர் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து பசி, நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போனால் மனிதர்கள் வேட்டையாடுவாங்க, காட்டுக்குள்ளே இருந்தால் மிருகங்கள் வேட்டையாடுவாங்க. அதனால் வந்து நான் பாதி மிருகமாகவும் பாதி மனுஷனாகவும் மாறிட்டேன். மிருகங்கள் பசிக்காக மட்டும்தான் வேட்டையாடுது, மனுஷன் அப்படி இல்லை, எனி டைம் வேட்டையாடுறான் அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு. இது வந்து ஒரு வகையில் இன்றைய சூழலுக்கு வந்து உண்மையாகவும் இருக்குது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் வந்து ஒரு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ரெசார்ட்டுக்கு ஒரு, அதாவது அந்த மந்திரியோட பையன் வராரு, அவரை வந்து ஒரு கொலை பண்ணுறாரு. இதுதான் கான்செப்ட்டு. பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா தான் படம் பண்ணியிருக்காங்க. ஜித்தன், குறிப்பாக ஜித்தன் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சில படங்கள்லாம் பண்ணார். அது கூட சிம்பு கூட பண்ணார். இப்போ வந்து வளர்ந்து வந்த பின்னாடி இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து நல்லா தான் நடிச்சிருக்காரு. அவரோட நடிப்பில் வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஜப்பான் படத்தில் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான கேரக்டர் பண்ணியிருப்பார் அவருக்கு வந்து. ஏன்னா வந்து இதில் வந்து அவரோட தோற்றத்தை வந்து மறைச்சிட்டாங்க. இனி கூட இவருக்கு நல்ல ஒரு கெட்டப்பெல்லாம் கொடுத்து அந்த ஃபஸ்ட் ஸ்டாப்பில் இவங்க அப்பாவை வரவருக்கு வந்து நல்ல ஒரு இதாக நடிச்சிருக்க இருந்தால் அருமையான ஒரு படமாக இது இருந்திருக்கும். பட் இவரை வந்து ரொம்ப இருட்டடிப்பு பண்ணிட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது அந்த மாதிரி. பட்டு நல்ல நடிச்சிருக்காரு. ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம்.